வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. முத்தூட் அன்பின் நிழல் நிறுவனம், அரக்கோணம் ரோட்டரி சங்கம் இணைந்து 7 நாட்கள் இலவச இரத்த பரிசோதனை முகாமை நடத்துகின்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் முத்தூட் அன்பின் நிழல் நிறுவனம், அரக்கோணம் ரோட்டரி சங்கம் இணைந்து 7 நாட்கள் இலவச இரத்த பரிசோதனை முகாமை நடத்துகின்றது. எனவே திருத்தணி சாலையில் உள்ள ஓடிபி மகாலில் இலவச இரத்த பரிசோதனை முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெறுகிறது. இம்முகாமிற்கு அருள் பேட்டரி உரிமையாளர் எம்.எஸ். குணசீலன் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். முகாமிற்கு சங்க தலைவர் ஆர்.பி. ராஜா தலைமை தாங்கினார். தினமும் காலை 7 மணி முதல் 9 மணி வரை நடைபெறும் இம்முகாமில் பொதுமக்கள் இரத்த அழுத்தம், இரத்தத்தில் சர்க்கரை அளவு, கொலஸ்ட்ரால், எடை உயரம், சிறுநீரக பாதிப்பு, காமாலை நோய்கள் உள்ளிட்டவைகளை இரத்த பரிசோதனையில் இலவசமாக செய்து கொள்ளலாம். இந்த முகாமில் சங்க செயலாளர் நரேந்திரன், மருத்துவம் பணி இயக்குனர் KPK Prabhakaran, Murali, Vasu, ஒப்பந்ததாரர் ஹரிகிருஷ்ணன், வினோத்குமார், பிரசாத், விஜயகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு மருத்துவர்கள் பாபின் தாமஸ், தாமோதரன், செவிலியர் உமா மகேஸ்வரி, லேப் டெக்னீஷியன் நவீன் ஆகியோர் இதுவரையில் சுமார் 435 பேருக்கு இலவச பரிசோதனை செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.